ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். துன்பங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். பெருமாளின் அருள் கிடைக்கும். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் 11 திதி ஏகாதசியை திதியாகும். ஏகாதசி திதியில் விரதம் துவங்கி துவாதசியில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி தொடர்ந்து 12 ஆண்டுகள் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏகாதசியில் விரதம் இருந்தால் மற்ற அனைத்து விரதங்களையும் இருந்த பலன் பெற்றுவிடலாம் என புராணங்கள் சொல்கின்றன. ஏகாதசியின் விரத மகிமையை பற்றி அனைத்து புராணங்களும் சொல்கின்றன. பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரதம் ஏகாதசி விரதமாகும். விரதங்களிலேயே பாவங்களை போக்கி மிக உயர்ந்த புண்ணிய பலனுடன் வைகுண்ட ஏகாதசி தரக்கூடியதாகும். அதிலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிடைத்துவிடும். இந்த நாட்களில் பெருமாளை மனமுருக வேண்டினால் மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கை பெற முடியும். திதிகளில் 11வது திதியாக வருவது ஏகாதசியாகும். மாதத்திற்கு 2 ஏகாதசிகள் வீதம் வருடத்திற்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள் வரும். இந்த வகையில் 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தின் கடைசி மற்றும் 24வது ஏகாதசியாக அமைந்துள்ள சபல ஏகாதசி. இது பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஏகாதசியாகும். இது இந்த ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதுடன் 5 முக்கியமான பொருட்கள் தானமாக அளிப்பதன் மூலம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை அதிகம் பெற முடியும். கஷ்டத்தில் இருப்பவர்கள், ஏழைகள், பசியில் இருப்பவர்கள் ஆகியோருக்கு உணவு, பழங்கள் போன்ற உணவுப் பொருட்கள் சாப்பிட கொடுப்பது மிக மிக உயர்ந்த தானமாக கருதப்படுகிறது. பசியில் இருப்பவர்கள் வயிறார சாப்பிட்டு திருப்தி அடையும் போது பெருமாள் மனம் மகிழ்ந்து நமக்கு அருளை வாரி வழங்குவார் என்பது நம்பிக்கை. உணவாக கொடுக்க முடியாவிட்டாலும் அரிசி, கோதுமை, தானியங்கள், பழங்கள் ஆகியவற்றை தானமாக வழங்கலாம்.
வஸ்திரதானம். சாலையோரத்தில் வசிப்பவர்கள், குளிரில் கஷ்டப்படுபவர்கள், ஏழைகளுக்கு குளிருக்கு இதம் தரும் வகையில் ஆடைகள், போர்வை ஆகியவற்றை தானமாக வழங்கலாம். போர்வை தானம் வழங்குவதால் ஒருவர் செய்த பாவங்களிலிருந்து விடுபட முடிவதுடன் பெருமாளுக்கு நெருக்கமானவர்களாகவும் மாற முடியும். பயன்படுத்திய ஆடைகளை தருவதுடன் புதிய ஆடைகள், போர்வை ஆகியவற்றை தானமாக வழங்குவது நல்லது. பலனை எதிர்பார்க்காமல் மனித நேயத்துடன் செயல்படும் ஒவ்வொரு உதவியும் மிக பெரிய அளவில் பலன் தரும். நெய் தானம். கோவில்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு நெய், எண்ணெய் போன்ற பொருட்களை ஏகாதசி நாளில் தானமாக கொடுப்பது நல்லது. அதிலும் கோவிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய் வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. ஏழைகளுக்கு சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய், நெய் போன்றவற்றை தானமாக அளிப்பதால் பெருமாளின் பரிபூரண அருள் கிடைக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி, ஆரோக்கியம், நன்மை ஆகியவை கிடைக்கும். புத்தக தானம். படிக்க வசதி இல்லாத மாணவர்களுக்கு புத்தகங்கள், பேனா போன்ற படிப்பிற்கு தேவையான உதவிகளை செய்வதால் ஞானம் பெருகும், அறிவு தெளிவடையும். தானங்களில் உயர்வான வித்யா தானத்தை அளிப்பவர்கள் பெருமாளின் பிரியத்துக்கு உரியவர்களாக மாறுவார்கள். நோயாளிகள், ஏழைகள், தேவையானவர்களுக்கு வேண்டிய மருந்து, மருத்துவ உதவிகள் ஆகியவற்றை செய்யலாம். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபட உதவ வேண்டும். நோயால் துன்பப்படுபவர்களுக்கு உதவி அவர்களின் துன்பத்தை நாம் போக்க உதவிடும்போது பெருமாள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை நீக்க உதவுவார் என்பது நம்பிக்கை. ஆயுள், ஆரோக்கியம் ஆகியவற்றையும் வழங்குவார் என்பது நம்பிக்கை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.